வணக்கம். பல நாட்களாக சென்னையில் மாநகராட்சியை கண்டித்தும் அரசாங்கத்தை கண்டித்தும் தங்களுடைய வேலை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் போராட்டம் நடத்தி வராங்க தூய்மை பணியாளர்கள். இதுக்கு முன்னாலெல்லாம் எனக்கு தெரிஞ்சு தூய்மை பணியாளர்கள் எல்லாம் அரசு ஊழியராக தான் இருந்தாங்க. காலப்போக்கில் இப்போ கான்ட்ராக்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பல கோரிக்கைகளை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கையை செவிசாய்த்து கேட்பதற்கு இந்த அரசாங்கத்தில் யாருமே இல்லை. மேயர் பிரியான்னு ஒருத்தர் இருக்கிறாங்க. அந்த அம்மா இன்னும் +2 படிச்சுட்டு அப்படியே கார்பரேஷன் தாங்க போல இருக்கு. பேசவும் தெரியல, ஒரு மண்ணும் தெரியல. அது சொல்லியாவது கொடுக்கணும், கிளாஸ் எடுக்கணும். நம்ம அண்ணன் சேகர்பாபுக்கு அதுவும் தெரியல. சேகர்பாபு தான் பேசுறார், மேயர் பக்கத்திலேயே நின்னுக்கிறார். அவர் தான் எது எடுத்தாலும் பேசுறது, எது எடுத்தாலும். இன்னைக்கு தேதி என்ன? இன்னைக்கு தேதி வந்து 13. அதாவது ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July, August 13 இரவு நான் அந்த பேசின்னு இருக்கேன். இப்ப சேகர்பாபு என்ன சொல்றாருன்னா, பத்திரிகையாளர் சந்திப்பில் கார்பரேஷன் ரொம்ப தெனாவட்டா பேசுறார், நீ வா போன்னு பேசுறார், ஒருமையில பேசுறார். ஒரு நீலம் அப்படின்னு ஒரு யூடியூபர் போல இருக்கு, அவன் கேள்வி கேட்கிறாரு, நீ யாரு, நீ என்ன பத்திரிகை? நீலம். நான் பத்திரிகையாளர் தான் சந்திக்க, பிரஸ்ஸை தான் சந்திக்க வரேன். பிரஸ் தான். அந்த பிரஸ் அப்படின்னா அவனுக்கு அர்த்தம் தெரியுமா? அண்ணன் சேகர்பாபுக்கு பிரஸ்ன்னு அண்ணா நான் அர்த்தம் தெரியுமா? பிரஸ்ன்னு அண்ணாங்க அடுத்தடுத்து அப்படிம்பாங்க, அவங்களுக்கு அர்த்தம் தெரியாது. ஆக இந்த யூடியூபர்ஸ், அதுக்கப்புறம் அந்த சோசியல் மீடியா, இவங்கள பார்த்தா எல்லாருக்கும் எரிச்சல் ஆகுது. ஏன் எரிச்சல் ஆகுதுன்னா, தொலைக்காட்சியில வர்றதுக்கு முன்னாலேயே பட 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 படன்னு விஷயத்தை கொட்டிடுறாங்க இவங்க. உலகமே இப்ப சோசியல் மீடியா பத்தி நடுங்குது. மத்திய அரசாங்கத்துக்கு அப்படியே மிளகா கிள்ளி வச்ச மாதிரி இருக்குது சோசியல் மீடியாவை. இப்ப அவன் கிழி கிழி கிழிச்சிடறாங்களே, அந்த பயம், அந்த வெறுப்பு. உனக்கெல்லாம் பேட்டி கொடுக்க முடியாது, போ பத்திரிகையாளரை பார்த்து கூடு. அவங்க ரொம்ப முதுகெலும்பு உள்ளவங்க இப்ப இருக்கிற பத்திரிகையாளர்கள், தொலைக்காட்சி நிருபர்கள்லாம். தினமலர் என்ன ஆச்சுன்னு தெரியல. தினமலர் இப்போ கூஜா பிடிச்சிருக்கான் திமுகவுக்கு, எப்படின்னு தெரியல, என்னன்னே ஒன்றும் புரியல, என்ன நடக்குதுன்னே தெரியல. திமுகவுக்கு அடிவரடியாகவும் அடிமையாகவும் ஆயிட்டாப்புல. பேச்சுவார்த்தை நடத்தினுக்குது, இது வரைக்கும் பேச்சுவார்த்தையே நடத்தலையா.
சேகர்பாபு அண்ணன் சொல்றாரு பேச்சுவார்த்தை நடத்தினு. ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தல. ஆனா கோர்ட் இப்போ வந்து அப்புறப்படுத்த சொல்லுங்க. அதாவது என்ன ரீசன் சொல்றாங்க, அதாவது அனுமதிக்கப்படாத இடத்துல அவங்க வந்து உட்காந்துட்டாங்கன்னா அதனால அப்புறப்படுத்தணுமா? இதெல்லாம் ஒரு நியாயமா? இது அவங்களுடைய கோரிக்கை, அவங்க கேட்கறாங்க, செய்ய வேண்டியது தானே. ஏன் செய்ய மாட்டாங்க அப்படின்னா, ஒரு தனியாருக்கு கொடுத்துட்டோம்னா கோடிக்கணக்கில் லஞ்சம் அடிச்சிடலாம், வருஷா வருஷம் கோடி கோடியா சம்பாரிச்சிடலாம். அதனால கான்ட்ராக்டை விட்டு தனியார் மயமாக்கிட்டாங்க. இதுதான் உண்மை. இப்ப எல்லாமே தனியார் மயமாக்குறது எதுக்கு? தனிப்பட்ட நபர் சம்பாதிக்கிறதுக்காக தான். அந்த முதல்வரோ பிரைம் மினிஸ்டரோ அந்த மினிஸ்டரோ மற்ற ஆளுங்க சம்பாதிக்கிறது தான், நாட்டுக்காக ஒன்றும் கிடையாது. இவங்க வந்து நாட்டுக்காகலாம் தனியார் கொடுக்கல, நாட்டுக்காக கொடுக்கணும்னா அந்த மக்களை பர்மனன்ட் பண்ணணும். தூய்மை பணியாளர்கள்டா உங்களுக்கு அவ்வளோ இலக்காரமா போச்சு, அவ்வளோ கேவலமா போச்சு. அந்த தூய்மை பணியாளர்கள் நாடு முழுக்க ஒரே நாள் இருந்தால் நாரி புடியா நாடு தெரியுமா? அதெல்லாம் தியாகம் பண்ணி சாக்ரிஃபை பண்ணி அவங்க வந்து இந்த வேலையை பார்க்கறாங்க, ராத்திரியும் பகலுமா. அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு மரியாதை கொடு. அவங்க மனுஷன் தானே, நம்மள மாதிரி மனுஷன் தானேங்க. கூப்பிட்டு வச்சு பேச வேண்டியது தானேங்க. மற்ற விஷயத்தெல்லாம் பேச தெரியுது, மற்ற விஷயத்தெல்லாம் கோடி கோடியா அள்ளி கொடுக்க தெரியுது இல்ல? அப்ப இந்த தூய்மை பணியாளர்கள், இந்த நாட்டை மிளிர வைப்பவர்கள் அவங்க தானே. அவங்க கிட்ட உட்கார்ந்து பேசுறது உங்களுக்கு யோக்கியதை இல்லைன்னா எதுக்கு ஆட்சி பண்றீங்க? எதுக்கு அமைச்சரா இருக்கிறீங்க? எதுக்கு கார்பரேஷன் மேயரா இருக்கிறீங்க? சொல்லுங்க. இன்றைக்கு இரவு அந்த துப்புரவு தொழிலாளர்கள் காவல்துறையினரால் அப்புறப்படுத்தப்படுகிறார்கள், அப்புறப்படுத்த போகிறார்கள். ஒன்னு விரட்டி அடிப்பாங்க, இல்லைன்னா வேன்ல ஏற்றின்னு போயிடுவாங்க. கமிஷனர் அங்க உட்காந்துருக்காரு, இப்ப எல்லா போலீஸ் அங்கதான் இருக்கு. கடைசியில என்ன ஆகும்? போலீஸ் பண்ணிட்டான், போலீஸ் பண்ணிட்டான், போலீஸ் பண்ணிட்டான் அப்படிம்பாங்க. போலீஸ் பண்ணிட்டாங்க அப்படி யாரும் மரியாதை சொல்ல மாட்டாங்க, போலீஸ் பண்ணிட்டான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுதான் அரசியல்வாதிகள் கமக்கமா உள்ள உட்காந்துப்பாங்க, பழிய போலீஸ் மேல போட்டுருவாங்க. ஏவலர்களாக போலீஸை பயன்படுத்துறது ஒவ்வொரு ஆட்சியாளர்களுடைய வேலை இருக்கு. இப்ப என்ன பண்ண போறாங்க? போலீஸ் வந்து தூக்கி போட்டாங்கப்பா. எல்லா ஊடகக்காரனும் நாளை காலையில போலீஸை திட்ட போறான் பாருங்க. ஒவ்வொரு பத்திரிகையும் போலீஸை திட்ட போறாங்க. போலீஸ் என்ன பண்ணா, அரசாங்கத்தின் அடிமைகள் அவர்கள், அரசாங்கத்தின் கைக்கூலிகள். இதுதான் உண்மை. அது நம்ம நண்பர்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அரசாங்கம் சொல்றதான் கேட்டாகணும்.
அவங்க சொல்றதை இவங்க செய்ய போறாங்க. பழி போலீஸ் மேல வரப்போகுது. இந்த துப்புரவு கூட சொல்லக்கூடாது, தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் பண்ணிட்டா உங்களுக்கு என்னப்பா ஆயிடுது? உங்க வீடு சொத்து போயிடுதா? நீங்க கொள்ளையடிச்ச பணமெல்லாம் அங்க எடுத்துட்டு போயிட போறாங்களா? அதை பர்மனன்ட் பண்ணிட்டு போங்களாங்க. என்னங்க சம்பளம் கொடுத்துட போறீங்க அவங்களுக்கு? 5 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம் கொடுத்துட போறீங்க? சொல்லுங்க. அவங்களுக்கு வாழ வேண்டாமா? அவங்களுக்கு 5000 10,000 சம்பளம் கொடுத்தா எப்படி சம்பாதிப்பாங்க? எப்படி அவங்க குடும்பம் நடத்த முடியும்? இதெல்லாம் தெரியாதா முதல்வருக்கு? சொல்லுங்க. போட்டோக்கு போஸ்ட் கொடுக்குறீங்க, போட்டோ ஷூட் நடத்துறீங்க, ரோட் ஷோ நடத்துறீங்க, விதவிதமா திட்டங்கள் அறிவிச்சு மக்கள்கிட்ட கை கொடுக்குறீங்க. எந்த திட்டமும் விளங்காத திட்டம், அது எல்லாருக்குமே தெரியும். புரியுதுங்களா? இது போன்ற ஆக்கப்பூர்வ பணியை செய்யுங்க ஐயா. பாவம், அந்த ஏழைகள் வயிற்றுல அடிக்காதீங்க. அவங்க இல்லைன்னா நாடே நாறி போயிடும். அவங்கள கன்சிடர் பண்ணுங்க. மொத்த வாழ்க்கையும் கொள்ள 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 அடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்ப அந்த நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகும் சொல்லுங்க. கன்சிடர் பண்ணுங்க. தயவு செய்து அவங்க விஷயத்தை ஒரு முடிவெடுத்து அவங்களுக்கு ஒரு நல்ல சொல்யூஷன் கொடுங்க. இல்ல அப்படின்னா என்ன நடக்குமோங்க. நான் அதாவது நல்ல விஷயத்த சொல்றோம், கேட்டா கேளுங்க, கேட்க போனா போங்க. ஆனா இந்த பாவம் உங்களை சும்மா விடாதுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.